தமிழகத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றாம் தேதியை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல், வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையில் உள்ள முரண்பாடுகளை நீக்குதல், வாக்காளர் பட்டியலில் நல்ல தரமான புகைப்படங்களை இணைத்தல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு அன்றிலிருந்து சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கான விண்ணப்பங்கள் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை பெறப்பட்டது. இக்காலகட்டத்தில் நவம்பர் பதினாறு, பதினேழு மற்றும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய நாட்களில் தமிழகம் முழுவதும் உள்ள அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குச்சாவடிகளில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்தம் செய்வதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இதன்படி தமிழகம் முழுவதும் இருபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது லட்ச விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அதன் மீதான பரிசீலனை பணிகள் முடிவடைந்ததை அடுத்து இறுதி வாக்காளர் பட்டியல் ஜனவரி ஆறாம் தேதி வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.